எபிசோட்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, சீதா மீனா கிட்ட சண்டை போட்டு அவங்க கமிஷன் ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி எங்கள் மாமாக்கும் அவருக்கும் சண்டை, அதனால அவர் முன்விரோத காரணமாக இந்த மாதிரி ஒரு ட்ராமா மாதிரி நடத்தி அதை நெட்டில் விட்டு வைரலாக்கி அவருக்கு தப்பான பேர் வரணும், வேலை போகணுன்ற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியே வரும்போது ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எங்கள் மாமாக்கும் அவருக்கும் ஆகாது, அந்த முன்விரோத காரணமாக அவர் பொய் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அவங்க ஒரு டாக் கொடுக்குறாங்க. அதுவும் வைரல் ஆகுது. வைரல் ஆன உடனே அதை பார்த்த சீதாவோட தம்பியும் அவங்க அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. சீதா ஏன் இப்படி பண்ணுது, முத்து நல்லது தானே பண்ணா, அதை புரிஞ்சிக்கல. சீதாவுக்கு ஃபோன் போட்டு அவங்க தம்பி, ஏன் சீதா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, முத்து மாமா அந்த மாதிரிலாம் பண்ணல, யதார்த்தமா பண்ணாரு, ஆனா உன் வீட்டுக்காரர் தான் கஷ்டப்படும் போது அந்த லேடியை காப்பாத்தாம உயிருக்கு போராடுறவங்களை அதை விட்டு அந்த திருடனை பிடிக்க போனாங்க அப்படின்னு சொல்றாரு. உனக்கு எல்லாம் தெரியுமா, அவர் இடத்துல யாரா இருந்தாலும் அதை தான் பண்ணணும், யார் வேணா உங்களை காப்பாற்ற 1000 பேர் வருவாங்க, ஆனா அந்த திருடனை பிடிக்கிறது போலீஸோட வேலை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அவங்க கொடுத்த பேட்டி டிவியில வருது. டிவியில வர்றத முத்தோட ஃபேமிலி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. முத்துவும் அதை பாக்குறாரு. அதை பார்க்கும்போது பார்த்துட்டு முத்து ரொம்ப கஷ்டப்படுறாரு.